வணக்கம். ஜெயங்கொண்டம் அரசு பஸ் கண்டக்டர் மோட்டார் சைக்கிளில் தானே மயங்கி விழுந்து சிகிச்சை பலனின்றி பலி. பணி முடிந்து வீடு திரும்பிய போது சம்பவம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள அமிர்தராயன் கோட்டை கிராமம் மேல்தெருவை சேர்ந்தவர் ரவிச்சந்திரன், வயது ஐம்பத்தி நான்கு. இவர் ஜெயங்கொண்டம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அரசு பஸ் கண்டக்டராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு உயர் இரத்த அழுத்தம் காரணமாக மருந்து மாத்திரை சாப்பிடுவது வழக்கமாக இருந்த நிலையில் சம்பவத்தன்று மாத்திரை உட்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இவர் பணி முடிந்து பஸ் ஸ்டாண்ட் ஆட்டோ ஸ்டாண்ட் அருகே தனது மோட்டார் சைக்கிளில் வீட்டிற்கு செல்வதற்காக சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென மயங்கி கீழே விழுந்ததில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து அவரது மகள் வர்ஷினி ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle.